நான்கு நாற்பத்தி ஐந்து.
உங்களில் எவனாகிலும்
உங்களில் எவனாகிலும்
முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால்
முதன்மையானவனாக இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் எஸ் ஊழியக்காரனாக இருக்க கடவான்.
அவன் எல்லாருக்கும் ஊழியக்காரனாய் இருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் ஊழியம் கொள்ளும்படி வராமல்
அப்படியே மனுஷகுமாரனும் எஸ் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும்
ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக
அநேகரை மீட்கும் பொருளாக
தம்முடைய ஜன ஜன ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார்.
தம் எஸ் தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே ஆமென் உலக நாடுகள் எங்கும் அவன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுமரணங்களை தியானித்து வருகிறார்கள். ஹல்லேலூயா. ஆமென். சபையாய் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. நாட்களில் ஆண்டவர் தருகிற நல்ல வார்த்தைகளுக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா. ஆமென். சபையாய் ஆமென் உலக நாடுகள் எங்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை பாடுகளை ஆமென் விசேஷமாய் தியானிக்கிறார்கள். ஹல்லேலூயா. ஆமென். நம்முடைய சபை என்பது ஆண்டவருடைய ஆண்டவருடைய பாடு மரணங்களை எல்லா நாட்களிலும் தியானிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவர் வரும் வரை அவருடைய சிலுவை பாடுகளை தியானித்து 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 ஆமே முன்னோக்கி செல்ல வேண்டும். ஹல்லேலூயா. ஆமே. இந்த நாட்கள் ஆமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆமே அவர் பாடுபட்டதனுடைய ஆமே அடையாளமாக ஆமே நாற்பத்தி ஒன்று நாள் நாற்பத்தி ஐந்து இப்படியெல்லாம் சொல்லி நோன்பு நாட்கள் என்று ஆசரித்து ஆமே பாடு மரணங்களை ஆமே தியானித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காய் ஆமே நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். அவர்கள் அப்படி செய்வதனாலே ஆண்டவருடைய நாம மகிமை அடையட்டும். ஹல்லேலூயா. ஆமேன். இதிலும் மேலான காரியம் ஆமே எல்லா நாட்களிலும் ஆண்டவரை சேவிக்க வேண்டும். ஆமே உபவாசத்தோடும் ஆமே ஜெபத்தோடும் கண்ணீரோடும் ஆண்டவருடைய பாடுகளை தியானித்து ஆமே ஜெயம் பெற ஆண்டவர் கிருபைகளை தருவாராக. ஆமே. இந்த வேத பகுதியிலே ஆமே ஹல்லேலூயா ஆண்டவர் அறிவுறுத்துகிற நல்ல வார்த்தைக்காய் நான் ஆண்டவரை ஸ்தோத்திரி. ஹல்லேலூயா. உங்களில் ஆமேன் எவனாகிலும் முதன்மையா முதன்மை யானவனாய் இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் ஊழியம் செய்ய கடவான் என்று எழுதப்பட்டது. ஹல்லேலூயா. நாம் முதன்மையான ஆமை ஒரு இடத்தை ஆமே தேடுகிறவர்களாய் காணப்படுமே ஆனால் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறவனாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அறிவுறுத்துகிறார். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, அப்படி அவர் விட்டுவிடவில்லை. ஹல்லேலூயா. ஆமே நாற்பத்தி ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் செய்யும்படி ஆமே ஹல்லேலூயா ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும் ம் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். ஹல்லேலூயா. ஆமே, இங்கே அவர் மேன்மை பெற வந்ததல்ல. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆமே ஊழியம் செய்யும்படி, ஹல்லேலூயா, ஆமே அநேகரை மீட்கும்படி ஆமே தன்னை தானே பலியாக ஒப்பு கொடுக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருக வந்தார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை உயர்த்தி நாம் எல்லாருக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.